வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து சர்வதேச வல்லுநர்கள் வியந்து பாராட்டுகின்றனர். கோவாவில் இந்தியா எரிசக்தி வாரத்தை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் அக்கட்சி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஆலோசனை. முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், RB Udhayakumar, Natham Viswanathan உள்ளிட்டோர் பங்கேற்பு. போட்டித் தேர்வுகளை முற்றாக கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி MP Thirumavalavan மக்களவையில் வலியுறுத்தல். தேர்வர்களை வடிகட்டும் முறை வேலைவாய்ப்புகளில் பணியமர்த்த விடாமல் தடுக்கும் புதிய யுக்தி எனவும் பேச்சு. தமிழகத்தில் மேலும் சில மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளை உருவாக்க நடவடிக்கை. குழு அமைத்து இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் KN Nehru தகவல். நீண்ட காலமாக சிறைவாசத்தில் இருப்பவர்களை விடுதலை செய்யும் கோப்புகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்குவார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடு தொடர்பாக துணை தேர்தல் ஆணையர் அஜய் பது தலைமையில் ஆலோசனை மேற்கொண்டனர். தலைமை செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளர் மலய் மாலிக், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் தேர்தல் துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். வாக்காளர் பட்டியல், வாக்குச்சாவடி மையங்கள், பதற்றமான வாக்குச்சாவடிகள், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களின் நிலை, தேர்தலுக்கு தேவையான உபகரணங்கள், வாக்கு எண்ணும் மையங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், பணப்பட்டுவாடா, தேர்தல் விதிமுறைகளை மீறிய செலவினங்கள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டன. தமிழகத்தில் விரைவில் புதிய மாநகராட்சிகள் குறித்து அறிவிப்பு வெளியாகும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN Nehru, தமிழகத்தில் மேலும் சில மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்காக ஒரு குழு அமைத்து அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. எனவே விரைவில் புதிய மாநகராட்சிகள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்தார். நீண்ட காலமாக சிறையில் இருப்பவர்களை விடுதலை செய்ய ஆளுநருக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் நோய்வாய்ப்பட்டு உடல்நலம் குன்றியவர்களை முன் விடுதலை செய்ய வேண்டும் என அரசு பரிந்துரை செய்துள்ளது. இதற்கான கோப்புகள் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இன்னும் சில கோப்புகள் அனுப்பப்பட வேண்டியிருக்கின்றன. அனுப்பியிருக்கிற கோப்புகளில் ஆளுநர் சிலவற்றில் முடிவு எடுத்து விடுதலை செய்து ஒப்புதல் தந்துள்ளார் என தெரிவித்தார். சென்னையில் வரும் 8, 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் பன்னாட்டு கணித்தமிழ் மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் மாநாடு நடைபெறவுள்ளது. அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மொழியியல் அறிஞர்கள், புகழ்பெற்ற நிறுவனங்களின் தொழில்நுட்ப வல்லுநர்களும் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு, இயந்திர வழி கற்றல், இயற்கை மொழி செயலாக்கம் உள்ளிட்ட தலைப்புகளில் உரைகளும் குழு விவாதங்களும் நடைபெறவுள்ளன.
கன்னியாகுமரியில் சர்வதேச விமான நிலையம் அமைக்க வேண்டும் என திமுக தேர்தல் அறிக்கை குழுவிடம் அம்மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கன்னியாகுமரியில் நடைபெற்ற திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை குழுவினருடனான சந்திப்பில் நெல்லை, தென்காசி, குமரி மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டனர். அப்போது 200க்கும் மேற்பட்ட பரிந்துரைகளை முன்வைத்துள்ளனர். அதில் ஆளுநருக்கான அதிகார வரம்புகள் குறைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். கன்னியாகுமரியில் சர்வதேச விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவினர் ஆலோசனை மேற்கொண்டனர். தேர்தல் அறிக்கை மட்டுமின்றி தேர்தல் கூட்டணி குறித்து முன்னாள் அமைச்சர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, Valarmathi, Jayakumar, Natham Viswanathan, Pollachi Jayaraman ஆகியோர் பங்கேற்றனர். திமுக, பாஜக தவிர்த்து யாரும் எங்களுக்கு எதிரிகள் கிடையாது என்றும் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி என்பது குறித்து உரிய நேரத்தில் அறிவிப்பு வெளியாகும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சேலத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரை அவர் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமார், OPS AIADMK தொண்டரே கிடையாது என்றும் அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை என்றார். OPS, TTV Dinakaran, Sasikala ஒன்று சேர்ந்தாலும் எதுவும் செய்ய முடியாது எனவும் கூறினார். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி வழங்காதது குறித்து ஆ. ராசா எழுப்பிய கேள்விக்கு சரியான பதிலளிக்க முடியாத மத்திய பாஜக அரசு சாதியை வைத்து நாடகமாடுவதாக காங்கிரஸ் MP Jothimani குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற மோதல் குறித்து பேசிய அவர், தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிதி தராமல் துரோகம் செய்வதை மறைக்கவே சாதியை அவமதித்து விட்டதாக நாடகமாடுகிறது என்று தெரிவித்துள்ளார். நியாயமாக பார்த்தால் தமிழ்நாட்டு நலன்களுக்காக போராடும் எங்களுடன் நிற்காமல் நம் மக்களுக்கு துரோகம் செய்யும் பாஜகவை பாதுகாக்க முயன்ற அமைச்சர் முருகன்தான் தமிழ்நாட்டு மக்களை அவமதித்திருக்கிறார் என்று ஜோதிமணி தெரிவித்துள்ளார். பாஜக நிர்வாகியான நடிகை ஜெயலட்சுமி அளித்த புகாரில் பாடலாசிரியர் சிநேகன் மீது பதியப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. சிநேகன் அறக்கட்டளை விவகாரத்தில் தன் மீது தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்தி தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக கவிஞர் சிநேகன் மீது ஜெயலட்சுமி புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சிநேகன் மீது திருமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தன் மீதான வழக்கை ரத்து செய்யக்கோரி சிநேகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி தமிழ்ச்செல்வி முன் விசாரணைக்கு வந்தபோது சிநேகன் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் ஆட்டோ சங்கரின் சகோதரர் மோகனுக்கு ஒரு மாதம் விடுப்பு வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொலை வழக்கில் ஆட்டோ சங்கருடன் அவரது சகோதரர் ஆட்டோ மோகனும் கைது செய்யப்பட்டார். வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்தது. இந்நிலையில் 35 ஆண்டுகளாக சிறையில் உள்ள மோகனை முன்கூட்டியே விடுதலை செய்யக்கோரி அவரது மனைவி துளசி தேவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இடைக்காலமாக அவருக்கு விடுப்பு வழங்க வேண்டும் என்றும் மனுவில் கோரியிருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh, Sundar மோகன் அமர்வு ஆட்டோ மோகனுக்கு ஒரு மாதம் விடுப்பு வழங்கியுள்ளது.
தமிழக ஆளுநர் 12 சிறைவாசிகளை விடுதலை செய்து உத்தரவிட்டதை அடுத்து பிப்ரவரி 10ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த திருச்சி மத்திய சிறை முற்றுகை போராட்டம் ரத்து செய்யப்படுவதாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி தெரிவித்துள்ளார். திருத்துறைப்பூண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேரறிவாளன் முருகன் உள்ளிட்ட 7 பேர் விடுதலையில் தங்களுக்கு பெரும் பங்கு உண்டு என்றும் 12 சிறைவாசிகளை விடுதலை செய்ய ஒப்புதல் அளித்த ஆளுநர் மற்றும் தமிழக முதலமைச்சர் உள்ளிட்டோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். ராமேஸ்வரம் மீனவர்கள் 6 பேரை விடுதலை செய்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி ராமேஸ்வரம் மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 2 விசைப்படகையும் அதிலிருந்து 6 மீனவர்களையும் கைது செய்தனர். இந்நிலையில் சிறைக்காவல் முடிந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட 6 பேரையும் விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். மீனவர்களுடைய 2 விசைப்படகுகளையும் அரசுடைமையாக்க நீதிபதி உத்தரவிட்டார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுக்கு இருண்ட காலமாகத்தான் அமையும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மீது எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்றார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன செய்தேன் என்று பிரதமர் சொல்லவில்லை என்றும் அவர் கூறினார். சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மோடி கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நேருவை பற்றி பேசுவதாக குற்றம் சாட்டினார். மும்பையில் கரை ஒதுங்கிய சந்தேகத்திற்கிடமான படகு ஒன்றிலிருந்து 3 தமிழர்களை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மும்பையின் கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் படகு ஒன்று கரை ஒதுங்கியிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததும் படகில் சோதனை நடத்தினர். அப்துல்லா ஷெரீப் என பெயரிடப்பட்ட அந்த படகில் 3 பேர் இருந்துள்ளனர். படகில் சந்தேகத்திற்கிடமாக வேறு எந்த பொருட்களும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் அவர்கள் கன்னியாகுமரியை சேர்ந்தவர்கள் என்பதும் குவைத்திலிருந்து வந்ததும் தெரியவந்துள்ளது. குவைத்தில் அவர்கள் 3 பேரும் வேலை செய்ததாகவும் அங்கு சம்பளம் தராததால் படகு மூலம் இந்தியா வந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 3 பேரிடமும் மும்பை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பிரதேசத்தில் உள்ள பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது. ஹர்தாவில் உள்ள தொழிற்சாலையில் பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த வெடிப்பின் அதிர்வு 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். 200 பேர் காயமடைந்தனர். லேசான காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பலத்த காயமடைந்தவர்கள் போபால் மற்றும் இந்தூருக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பட்டாசு ஆலையில் விபத்து காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டதை அறிந்து வேதனை அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமானவர் எனது அக்கா என்றும், தனக்கு 6 வயது இருக்கும்போது கையை பிடித்து இசையை கற்றுக் கொடுத்தவர் என்றும் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா மனமுருகியுள்ளார்.
என்னோட சிஸ்டர் வந்து இறந்து போனாங்க. ஸோ அதுக்கு வந்து இங்கேருந்து அவங்க பாடி சென்னைக்கு கொண்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருந்து ஹெல்ப் பண்ணது எங்கள் ரெண்டு பேரும். ஸோ அது அவ்வளோ சீக்கிரம் நடக்க முடியாத ஒரு விஷயம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். பட் அது வந்து like they helped, Sri Lankan government helped, இங்கே இருக்கிற நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, தொண்டமான் முதல் கொண்டு. So I'm like really touched by this beautiful gesture. Music நான் சின்ன வயசில் I think when I was 6 or 7 என் கையை பிடிச்சி பியானோவில் வச்சது என்னோட அக்கா தான். நீ வாசி, உனக்கு வாசிக்க வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி என்னை அவங்களோட பியானோ கிளாஸ்க்கு என்னை கூட்டிகிட்டு போனது என்னுடைய அக்கா தான்.
சென்னையில் நடைபெறும் மலர் கண்காட்சிக்கு உதகை தாவரவியல் பூங்காவிலிருந்து 10 லட்சம் மலர் செடிகள் அனுப்பப்படவுள்ளன. சென்னை செம்மொழி பூங்காவில் வருகின்ற 10ஆம் தேதி மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதற்காக நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவிலிருந்து 10 லட்சம் மலர் செடிகள் அனுப்பப்படவுள்ளன. அதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த 6 மாதங்களில் சைபர் கிரைம் மோசடி தொடர்பாக 1376 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைபர் கிரைம் மோசடிகளை தடுப்பது குறித்து பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வகையில் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண்கள் மற்றும் நம்பகமான தொடர்பு தகவலை பயன்படுத்த வேண்டும், கடவுச்சொற்களை தவறாமல் புதுப்பிக்கவும், இரு காரணி அங்கீகாரத்தை இயக்கவும் வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று டெல்லி செல்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் திமுக தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. அதிமுகவும் பாஜகவும் அடுத்த கட்ட கட்சிகளை கூட்டணிக்குள் இழுக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி செல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி, JP Nadda ஆகியோர் அடுத்தடுத்து தமிழகம் வருகை தரவுள்ள நிலையில் டெல்லி செல்லும் அண்ணாமலை மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோரை சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆறுகளில் மணல் அள்ள அனுமதி அளித்து கேரள அரசு உத்தரவிட்டுள்ளது. கேரள சட்டசபையில் நிதியமைச்சர் KN Balagopal நேற்று பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் கடந்த பல ஆண்டுகளாக கேரளாவில் ஆற்று மணல் அள்ள விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபரிமலை விமான நிலையத்திற்கு 1.82 கோடியும் சபரிமலை மாஸ்டர் பிளானுக்கு 27.6 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்துக்கு 74.7 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் மே மாதம் முதல் விழிஞம் சர்வதேச துறைமுகம் செயல்பட தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டித் தேர்வுகளை முற்றாக கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் MP Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்க வகை செய்யும் மசோதா மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தேர்வர்களுக்கான வடிகட்டும் முறை உயர் பதவிகளில் அல்லது வேலை வாய்ப்புகளில் பணியமர்த்த விடாமல் தடுப்பதற்கான ஒரு புதிய யுக்தியாகவே கருதப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். நீட், JEE போன்ற நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்க வகை செய்யும் பொதுத் தேர்வுகள் முறைகேடுகள் தடுப்பு மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளில் வினாத்தாள்களின் கசிவு, திட்டமிட்ட மோசடிகள் ஆகியவை காரணமாக தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டதால் லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். அதை தடுப்பதற்காக இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த மசோதா மக்களவையில் திங்கட்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் செவ்வாய்க்கிழமை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து சர்வதேச வல்லுநர்கள் வியந்து பாராட்டுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கோவாவில் இந்தியா எரிசக்தி வாரத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து உலகளாவிய எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய மோடி, இந்தியா உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்வதுடன் சர்வதேச தேவையையும் தீர்மானிப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் சிகாகோவில் இந்திய மாணவர் ஒருவரை ஒரு கும்பல் விரட்டி சென்று கொடூரமாக தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த சையத் மசாஹிர் அலி என்பவர் சிகாகோவில் உள்ள இண்டியானா வெஸ்லேயன் பல்கலைக்கழகத்தில் படித்து வருகிறார். இவர் திங்கட்கிழமை இரவு தனது வீட்டின் அருகே வெளியே நடந்து சென்று கொண்டிருந்த போது 3 பேர் கொண்ட கும்பல் விரட்டி சென்று கொடூரமாக தாக்கியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சையத் மசாஹிர் அலிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக சிகாகோவில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. மேலும் உள்ளூர் காவல்துறை மூலம் விசாரணை மேற்கொள்வதாகவும் உறுதியளித்துள்ளது. 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஒருநாள் உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி நடப்பு சாம்பியன் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஒருநாள் உலகக்கோப்பை தொடரின் முதலாவது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகள் மோதின. போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா 50 ஓவர்களில் 244 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து களம் இறங்கிய இந்திய அணி 48.5 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 248 ரன்கள் எடுத்து த்ரில் வெற்றி பெற்றதோடு இறுதிப் போட்டிக்கும் முன்னேறியது. இந்திய அணியில் அதிகபட்சமாக சச்சின் தாஸ் 96 ரன்களும் கேப்டன் உதய் சராஹன் 81 ரன்களும் எடுத்து வெற்றிக்கு வித்திட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து சர்வதேச வல்லுநர்கள் வியந்து பாராட்டுகின்றனர். கோவாவில் இந்தியா எரிசக்தி வாரத்தை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் அக்கட்சி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஆலோசனை. முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், RB Udhayakumar, Natham Viswanathan உள்ளிட்டோர் பங்கேற்பு. போட்டித் தேர்வுகளை முற்றாக கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி MP Thirumavalavan மக்களவையில் வலியுறுத்தல். தேர்வர்களை வடிகட்டும் முறை வேலைவாய்ப்புகளில் பணியமர்த்த விடாமல் தடுக்கும் புதிய யுக்தி எனவும் பேச்சு. தமிழகத்தில் மேலும் சில மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளை உருவாக்க நடவடிக்கை. குழு அமைத்து இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் KN Nehru தகவல். நீண்ட காலமாக சிறைவாசத்தில் இருப்பவர்களை விடுதலை செய்யும் கோப்புகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்குவார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.